காலை வணக்கம். இது என்னென்னா, வட இந்தியாவிலெல்லாம் குற்றங்கள் செய்யப்பட்டால் ஏதாவது ஒரு வகையில் காவல்துறை வந்து அந்த வழக்கை வந்து ஏதாவது ஒன்று கோக் மாக் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸு, கோர்ட்டு அவங்க பேச்சு கேட்கும். அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றத்துலேயும் அந்த தண்டனைகள் உறுதி செய்யப்படும். காரணம் என்னென்னா, அங்கே வந்து பேசிக்காகவே லாம்ப்ராஸ்கோ தேரி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் குற்றங்கள் செஞ்சுருப்பாங்க அந்த அடிப்படையில் தான் வழக்குகளே நடத்தப்படும். கன்ஃபார்ம்டு பயாஸ்ன்னு பேர். அது ஒன்று முடிவு பண்ணிடுறது, அதுக்கு தகுந்த மாதிரி விசாரணை பண்ணுறது. இவன் தான் குற்றம் செஞ்சான்னு முடிவு பண்ணிவிட்டு விசாரணை பண்ணுறது. ஆனால் நியாயமான விசாரணைன்னா யார் பண்ணாங்க, இது உண்மையிலே நடந்தா இல்லை, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் தண்டனை கொடுத்துட்டாங்க இந்த case three ninety five three ninety seven high sessions கோர்ட்டில் தண்டனை, ஹைகோர்ட்டில் கன்ஃபார்மு, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த வழக்கை பற்றி. ஆனால் இங்கே தமிழ்நாடு, கேரளா அண்டு வெஸ்ட் பெங்காலில் வந்து அந்த மாதிரி கிடையாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சில நேரங்களில் காவல்துறையினரும் சேர்ந்து களவாணி வேலை செய்கிறதுனால கூட மனசாட்சி பிரகாரம் நடந்துக்குவாங்க. ரொம்ப சென்சிட்டிவாக இருந்து ப்ரெஷர் இருந்து மீடியோ மீடியா இன்வெஸ்டிகேஷன் இருந்துச்சுன்னா பயந்துக்குன்னு சார்ஜ் ஷீட் போடுவாங்க. சரி, இந்த கேஸில் A I R two thousand twenty five Supreme Court பதினொன்று தொண்ணூற்றி நாலு, A I R two thousand twenty five Supreme Court பதினொன்று தொண்ணூற்றி நாலு, we Vinod alias நமஸ் Nasamulla versus State of Chhattisgarh. இவன் என்னென்னா ஒரு கும்பலாக சேர்ந்துக்கிட்டு ஒன் ஆஃப் the accused பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறான். அவன் கொடுத்த இன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த ரோட்டில் இருக்கிற அக்யூஸ்டுங்க பஸ்ஸை மறித்து கொள்ளை அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அக்யூஸ்ட்டை மாத்திரம் பிடிக்கிறாங்க போலீஸ். ஒரே ஒரு போலீஸ்காரர் பிடிக்கிறார். தப்பிக்க போகும்போது பிடிக்கிறாராம் ஒரு குட்டை கிட்ட இருந்து. ஆனால் சாட்சி சொல்லும்போது ஐடென்டிஃபிகேஷன் பெரேடு நடந்தது. ஆனால் அதில் கலந்துக்கின சாட்சிகள் யாரையும் விசாரிக்கலை. கைப்பற்ற கொள்ளையடிக்கப்பட்டதாக பொருட்கள் எதுவும் கைப்பற்றி நீதிமன்றத்தில் கொடுக்கல. இந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பெரேடுன்றது சிறைச்சாலையில் நடக்கிறது, நடுவர் முன்னாடி. ஆனால் இவர் வந்து அந்த கான்ஸ்டபிள் மாத்திரம் டாக் ஐடென்டிஃபிகேஷன் டாக் ஐடென்டிஃபிகேஷன்ன்றது வந்து நீதிமன்றத்தில் வந்து முதல் முறையாக அடையாளம் காட்டுவது டாக் ஐடென்டிஃபிகேஷன். அதனால் அதை நான் நம்பலை. நாங்கள் அதை விட அடுத்தது என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு கிராஸ் எக்ஸாமினேஷனுக்கு ஐஓவை கேட்க வேண்டிய கேள்வி. இந்த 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 கேள்வியெல்லாம் கேட்டு நீங்கள் பண்ணீங்களான்னு அவருடைய லேப்சஸை பாட்டுறதுக்கான பாயிண்ட்டுகள் இது. இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவர் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது அவர் ஓடினார், தப்பிச்சார், அவருக்கு எதனா காயம் பட்டிருக்கா? அந்த காயங்களை நிரூபிக்காத காரணத்தினால இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய அவர் கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாவது வந்து சீசர் மெமோ வந்து ஒம்பது மணி நேரம் கழித்து தான் அதை ரிகவரி பண்ணியிருக்காங்க, தயாரிச்சிருக்காங்க, கண்ட்ரி மேடு பிஸ்டால். ஸோ அது வந்து அந்த ஏரியாவும் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரையும் மாஜர் விட்னஸையும் கேட்டு. அதுக்கு அடுத்தது என்னென்னா, இதை ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷனை பல மாதங்கள் கழித்து அனுப்பிச்சு ரிப்போர்ட் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து டவுட்ஃபுல்லாக இருக்குன்னு அப்பீல் வந்து அப்பலாட்டு லோவர் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை செட் அசைட் பண்ணி எஸ்எல்பி வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. அவர் வந்து ஏற்கனவே பெண்டிங் பெயில் இருந்தனால அவர் வெளியே வந்துட்டார். பதிமிங்கட்டம் ஸ்ரீ நரசிம்மா அண்டு மனோஜ் மிஸ்ரா ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த வ வழக்கெல்லாம் கூர்மையாக படிங்க. ஒன்று இது வந்து யார் யார் என்னென்ன கேள்வி கேட்கணுன்றது தான் முக்கியம். நான் கொஞ்சம் குழப்பாத படணும். Murder case trial, robbery case trial எல்லாம். காலை வணக்கம்.